மன்னாதி மன்னர்கள் கண்டு வணங்கிட மலநிலத்தோரனை கண்டு வணங்கிட மன்னாதி மன்னர்கள் கண்டு வணங்கிட மலநிலத்தோரை கண்டு வணங்கிட மாட்டி முடித்திட
அவரும் போட்டினானே இந்த நாட்டை ஆள்பவன்.
ஆள்பவனே
புலிகளின் கூடவே ஏறிடும் கண்டால்
தானே ஆள்பவனே.
வணக்கம். கடவுளுடைய திருவடியை மனதாக நிறுத்தி இன்மை மறுமையிலும் இரண்டினது நன்மையை உண்டு. சாத்விகம், ராஜசம், தாமசம் என்று சொல்லக்கூடிய முன்னிலை சாத்வீக நன்மை அதிகமாக கொண்டு அறம், பொருள், இன்பம் என்று சொல்லக்கூடிய நாட்களை வகித்து மந்திரி, புரோகிதர், சேனாதிபதி, தூதர், சாரணர் என்று சொல்லக்கூடிய அரசர்களுக்கு போன்ற ஐந்தியை பெற்று படை, குடி, நட்பு, அரண் ஏழு என்று சொல்லக்கூடிய அறுவை முறை மடந்து நாவை, இலை, குசை, கிரௌஞ்சம், புட்கரம், தெங்கு, கமுகி என்று சொல்லக்கூடிய ஏழு தீவுகளை நமது ஆக்கிரமிப்பினாக்க ராஜாங்கம், மக்கள், சுற்றம், பொன், மணி, நெல், வாகனம், அடிமை என்று சொல்லக்கூடிய அஷ்டைஸ்வரங்களை பற்றி கிழவிதேகம், மேலவிதேகம், தென்விதேகம், வடவிதேகம், தென்னிதேகம், வடதேவதம், தென்பரதம், வடபரதம், மத்திய கண்டம் என்று சொல்லக்கூடிய நவ கண்டத்திற்கு அதிபதியாகி செங்கோல் தாங்கி இது வருகிறதே இந்த நாட்டை நீதியோடு நேர்கொள்ளும் அரசாட்சி செய்ய வேண்டி எதனாலே கிரிவிரஜம், கிரிவிரஜம் அல்லது மகத தேசம் என்று தெரிவிப்பார்கள். இந்த மகத தேசத்தை நீதியோடும் நேர்மையோடும் அரசாட்சி செய்திருக்கூடிய என்னுடைய பெயர் பிருகத்ரதன், பிருகத்ரதன் அல்லது மரகத மன்னன் என்று தெரிவிப்பார்கள். அப்படி மரகத மன்னன் என்ற பெயரோடு சீரோடும் சிறப்போடு இந்த நாட்டை அரசாட்சி செய்த வேண்டி அனுதினம் எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலர்கள் எங்கு சென்றார்கள் வழியே யாருங்க காவலர்கள்? வாழ்க வாழ்க வாழ்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லாப்பா நல்லா
சரிங்க. தம்பி எப்போ வந்த? இப்பதான் வரியா?
எங்கு மாலை யாருக்கு மரியாதை செய்ய?
என்னங்க இப்ப உங்களுக்கு இந்த மாலை மாலை கிளம்ப தலை போட்டு வாங்க. இந்த மாலை தலை என்ன கஷ்டம்?
என்ன கசப்பு? எதுக்கு அது?
ஐயோ, ஏங்க ஊருக்கார எவ்வளவு மாலை கொடுத்தாரு?
எதுக்கு அது? ஏய் ஏய், ஒரு மாலைனுடைய விலை என்ன தெரியுமாடா எங்களுக்கு? ஏண்டா மாலையினுடைய விலை தெரியாம இப்பொழுது இந்த சம்பங்கி மாலை 250 ரூபாய். இப்ப சம்பங்கி விலை
யாமால தப்பு கிடையாது, யாமால தப்பு கிடையாது. இந்த மாலை கட்டணும் மேல தப்பு.
ஆமாங்க,
அவன் போட்டு நல்லா டைட்டா கட்டினானா அது ஏன் கொட்டுது?
பரவாயில்லடா.
என்ன பேசுறீங்க?
ஏய், நல்லவங்க கையில பூ மாலை கிடைச்சா நல்லா தான் இருக்கும்.
ஏங்க
குரங்கு கையில கிடைச்சா இதான் சொல்லுவாங்க. குரங்கு கையில பூ மாலை கிடைச்சா என்ன பண்ணும்?
ஐயா, அவன் தான் பாருங்க.
இதான் செய்யும், இதான் செய்யும்.
ஏங்க உனக்கு தனியா மாலை இருக்குதுங்க.
எங்க இருக்குது?
புது மாலை வாங்கி சொல்லிக்கிறேன்.
எங்க இருக்குது?
நீங்க சத்தா தரத்துங்க.
சீக்கிரம் சீக்கிரம் போட்டு, சீக்கிரம் போட்டுடலாம். எப்ப சாவோம் எப்ப தூங்குவான்னு எதிர்பார்க்கறீங்களா என்ன?
ஏங்க உனக்கு தனியா மரியாதை மாலைங்க.
போற போல தூக்கிமா போட்டு போலாம் பாரு. என்ன காரணம்?
ஏங்க இதெல்லாம் என்ன மாலைங்க? உங்களுக்கு தனியா கட்டி வச்சுக்கிறோம் நாங்க ரெண்டு பேரும்.
என்ன கட்டி
ஸ்பெஷல் மாலை, ஸ்பெஷல் மாலை.
என்ன மாலை?
ஏண்டா நீங்கள் யார்? இந்நாட்டு காவல்காரர் தான்.
ஆமா
ஆனால் இந்த மன்னர் வருவதற்கு முன்பாக வழிமேல் விடுவித்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய காவலர்கள் காலதாமதத்திற்கு காரணம்.
ஆமாங்க.
இப்ப இது யார சுத்தம் பண்றது? யார் சுத்தம் செய்யுது?
ஏங்க உனக்கு மரியாதை மரியாதை.
மேற்படை செய்து யார் சுத்தம்?
ஏங்க இப்ப ரெண்டு பேர் வருவாங்க. அவங்க வந்தா தானே சுத்தமாயிடும். அவங்க பாருங்க.
சரி,
ஐயா, அது ஏங்க கேக்குறீங்க?
ஏன் கேட்க கூடாது?
எங்க ஊர்ல பெரிய பஞ்சாயத்து ஆகி போச்சுங்க.
யார் யாருக்கு?
பெரிய பஞ்சாயத்து
அடிச்சுக்கிட்டு மாயிறாங்க.
யாரு?
ஏங்க தலைமுறை தலைமுறை 7 ஆண்டு 7 ஆண்டு நாங்க தான் பஞ்சாயத்து பண்ணி வரோம்.
நாங்க தான் நாட்டாமக்காரி எங்க ஊர்ல.
பரவாயில்லையே.
எந்த பஞ்சாயத்து இருந்தாலும் எங்க தான் வரும்.
இங்க வாங்க ஐயா.
ஆமா.
உங்க மாலை உதறுனீங்களே, அதுல இருந்தே தெரியுது எந்த அளவுக்கு நீ பஞ்சாயத்தை உதறி கட்டுவீங்க. இப்பதான் தெரியுது.
ஏய் பெருக்குச்சி, நம்மளை பத்தி பெருமை சொல்லு.
சின்ன குஞ்சி அதானே.
டேய், பஞ்சாயத்துனா அண்ணன் தம்பி இல்ல அக்கா தங்கச்சி மாமா மச்சான், எந்த பஞ்சாயத்தா இருந்தாலும்
ஆமாங்க
ஏங்கிட்ட வரும்
கரெக்டான பஞ்சாயத்துக்கு போறக்கூடியவர் நியாயம் இருக்கும் உங்ககிட்ட.
நியாயமா இருக்கணும்.
ஆமாங்க.
ஐயா.
ஓஹோ.
அரசாங்கத்தை வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்தேன்.
சரி
வீட்டுக்கு வந்தா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு மாயிறாங்க. பெரிய சண்டைங்க.
சரி, என்ன
இங்க வாங்க ஐயா. குப்புசாமி ஒருத்தன், முன்னுசாமி ஒருத்தன்.
குப்புசாமி ஒருத்தவன் ஒருத்தூரான்.
ஆமாங்க, இவங்க ரெண்டு பேரும் பக்கத்தூர் பக்கத்தூர்.
சரி
முன்னுசாமி பொண்டாட்டி விரலாடி காய வச்சாங்க. குப்புசாமி ஆடு ஒரு 5 ஆடு வச்சிருந்தான்.
சரி.
அவன் என்ன பண்ணான், 5 ஆட்டை அவுத்து விட்டான் பாரு. நேரா வந்தது விரலாடி அது மாடு வந்து வாய வச்சு சும்மா இருப்பான்.
எப்படி சும்மா இருப்பான்?
குப்புசாமி ஆட்ட காலை உடைச்சிட்டான்.
காலை உடச்சுட்டான். சரி,
இது என் பஞ்சாயத்து என்கிட்ட வந்தது.
வருது.
அங்க இருந்தா பார்த்தான் குப்புசாமி, என்னால நம்ம ஆட்ட காலை உடைச்சாரு, இவனை சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு குழந்தை பொண்டாட்டி முனுசாமி பொண்டாட்டி குழந்தை இல்லாத ஒரு 6 வருஷமா 7 வருஷமா இருந்தாங்க.
சரி, கர்ப்பமா இருக்கிறா.
குழந்தை இல்லாத. ஆமாங்க,
வருஷமா இருந்தா வருஷமா இருந்தா என்னடா தெரியும்?
இல்லைங்க 7 வருஷமா குழந்தை இல்லாத அவன் முழாம இருந்தான்.
கர்ப்பமா இருக்கிறாங்க.
5 மாசம் முழாம இருந்தேன். அவன் கிட்ட வந்தான், என் ஆட்ட காலை உடைச்சிட்டு அப்படின்னு 8 முகத்துல விட்டான்.
ஐயோ
குழந்தை கலாய் ஆகி போச்சு.
யோ பாவம்டா.
ஆமாங்க, இந்த பஞ்சாயத்து என்கிட்ட வருது.
சரி, உன்கிட்ட வருது.
ஆமாங்க,
ஏன்னா நியாயத்தை சரியா சொல்றவன்.
ஆமாங்க, இந்த
சரி,
நாங்க யாரு?
பஞ்சாயத்து
நாய்க்கு பிடிச்சி பேசுறவங்க.
நாயத்தை பிடிச்சி பேசுறான்.
நீ பிடிச்சி பேச போறியா? என்னத்தை பிடிச்சி பேச போறா?
உன் பேர் முனுசாமியா?
உன் பேர் முனுசாமியா?
அவர் பேர் முனுசாமி.
ஐயோ தெரியாது தெரியாது. குப்புசாமியா? அது தெரியாதுங்க. அதுக்கெல்லாம் கோவப்படாது. ஐயா ஐயா, இந்த பார், எங்க கம்பெனியில் வந்து ராமசாமி முனுசாமி எல்லாம் இருக்கிறாங்க.
அவர் என்ன அந்த பஞ்சாயத்து என்கிட்ட வருது. ஊருக்கு 10 பேர் முனுசாமி இருப்பாங்க.
ஆமா, அதுக்கெல்லாம் தப்பா நினைக்காதீங்க.
உன் பேர் முனுசாமி.
ஆ, கோவப்படாதீங்க.
இவர் ஒரு 10 ஆள் வச்சுதான் இருப்பாரு. கிட்ட வந்தாரு.
சரி,
அந்த பஞ்சாயத்துல தீர்த்துட்டுங்க. ஏ குப்புசாமிங்க வா, எப்படியோ அவன் ஆட்ட காலை உடைச்சிட்டான்.
எப்படி தீர்த்த? சரி,
நீ என்ன பண்ணு ஏது பண்ணு எனக்கு தெரியாது.
தெரியாது.
எப்படியோ அவன் ஆட்ட காலை நடக்க வைக்கணும். நீ 3 மாசம் எடுத்துக்கிறியோ 4 மாசம் எடுத்துக்கிறியோ அவன் ஆடு காலை நடக்கணும்.
சரி,
ஓட்டேரி பழம் போவியோ இல்ல கட்டு கட்டுவியோ எங்க கட்டு கட்டுவியோ
எங்க கட்டு கட்டுவியோ? ஆடு நடக்கணும்.
ஆமா
ஆடு நடக்கணும் அப்படின்னு பஞ்சாயத்து அவனை தீர்த்துட்டேன்.
சரி, சரி,
குப்புசாமி பொண்டாட்டி மூணாம வச்சுட்டான் பாரு. அவனை கூட்டேன், டேய் முனுசாமிங்க வா, இவன் பொண்டாட்டி எப்ப கரு கழிச்சியோ நீ என்ன பண்ற ஏது பண்ண எனக்கு தெரியாது.
கலைச்சோ என்ன முடியாது பண்ண தெரியாது தெரியாது.
ஆமா,
1 வருஷம் எடுத்துக்கியோ இல்ல 1.5 வருஷம் எடுத்துக்கோ இல்ல 10 வருஷம் எடுத்துக்கோ, நீ 10 மாசம் எடுத்துனாலும் பரவாயில்ல, அவன் பொண்டாட்டி எப்படியும் முழாமாக்கிறது உன் கடமை.
எடுத்துக்கோ. ஆமா,
புள்ள கொடுப்பியோ நீ புள்ள கொடுத்தா கூட அனுப்பிடணும் அப்படின்னு பஞ்சாயத்து தீர்த்துட்டேன்.
ஐயா தீர்த்தியா?
ஆமாங்க.
உன்னை உயிரோட விட்டாங்க, உன்னை உயிரோட விட்டாங்க.
ஏங்க ஏங்க
ஏங்க அந்த கதையை ஏன் கதைங்க?
ஏண்டா கன்னியாமிக்க, ஏண்டா அடுத்து பொண்டாட்டிக்கு முழுவாமாக்கணும்னு சொல்றேன், உன்னை உயிரோட விட்டாங்க.
ஏங்க அவன் குழந்தை இருந்தாங்க.
அவன் ஆட்டக்கால ரெடி பண்ண சொல்லிட்டோம்.
ஓடிச்சிட்டான்.
அப்ப அவனுக்கு புள்ள கொடுக்கணுமா இல்லையா?
ஐயோ,
ஏங்க இந்த தீர்ப்பை சொல்லிட்டு நாங்க திரும்பி பார்த்தோம்.
ரெண்டு
நாங்க வந்த வண்டி திகு திகுன்னு எரியுதுங்க, வயிற்றுகளை எரியுது, ஊரா கும்பாராகி போச்சு.
பத்தினி எரியாது என்ன பண்ண போற? வண்டி மட்டும் எரிஞ்சிருக்க கூடாது, உங்க மேல பெட்ரோல் ஊற்றி கொளுத்துருக்கணும்டா.
ஏங்க பஞ்சாயத்து எப்படி தீர்த்துட்டு வந்த பாருங்க.
எப்படி தீர்த்தியா?
7 வருஷங்க பஞ்சாயத்து.
இந்த பஞ்சாயத்து தீர்த்ததெல்லாம் போதாது. நத்தமேட்ல வெற்றி பஞ்சாயத்து தலைகள் நின்றுகிட்டு இருக்குது. அந்த பஞ்சாயத்தை கொஞ்சம் தீர்த்து வைக்க சொல்லலாம்.
ஐயோ, ஏடா வெற்றி பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்தாக்குதாங்க தெரியாதா?
ஓ, அதுல பஞ்சாயத்து எனக்கு தெரியாது.
அதான் அதெல்லாம் தீர்க்க தெரியாது.
What doing?
உள்ளு வீட்டுல நடக்கிற பஞ்சாயத்து தீர்க்க தெரியாது.
ஏங்க உள்ள ஒருத்தர் யாரு நீங்க தான் தீர்க்கணும்.
அடுத்த பஞ்சாயத்து தான் தீர்ப்பான்.
ஏங்க என் வீட்டுல 1000 குப்பை கிடக்கும், அதை நான் எங்க போய் பெருக்குவேன்.
போகட்டும், இது என்ன நாடு?
இது தமிழ்நாடு. ஐயோ ஐயோ
என்னடா இது?
ஐயோ, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க சாமி.
ஐயோ ஐயோ.
ஏண்டா அவன் அடிச்சா உனக்கு வலிக்குது, ஒன்னு அடிச்சா அவனுக்கு வலிக்குது, என்னதான் இது?
அவன் என் தம்பி மச்சாங்க, நான் அவனுக்கு அண்ணன் மச்சான்.
தம்பி தம்பி மச்சான், டேய் ஒய் மச்சான் சகல பாடியா?
ஓய் மச்சான் சாகல.
சரியாப்பா?
டேய் சித்தப்பா இருடா.
இல்ல மாமா,
டேய் மச்சான், டேய் எடா,
என்னடா உறவு இது?
ஏன் தப்பா நினைக்காதீங்க.
என்னடா
என் தங்கச்சி அவனுக்கு கொடுத்தேன், அவன் பொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
சரி ஏண்டா கொடுத்த தங்கச்சி வச்சுக்க சொல்ல அசிங்கமா இல்லை உனக்கு?
ஓ, தப்பா நினைக்காதீங்க.
இப்பேற்பட்ட மாபெரும் சபையில் தாங்க கொடுத்த தங்கச்சி வச்சுக்கிறேன்னு சொல்ற அசிங்கமா இல்லை உனக்கு?
நீங்க தப்பா நினைக்காதீங்க. தப்பா தப்பா நினைச்சா தப்பு, தப்பா நினைக்க கூடாதுங்க.
சரி
இவன் ஒரு குடிகார கல்வி, என் தங்கச்சியை கொடுத்துங்க.
பார்த்தா தெரியுது.
திடீர்னு போவான், சம்பாதிக்கிற காசு எல்லாம் அப்படியே போவான்.
ஆமா, அப்பா அப்பா குடிப்பான், நாய் மேல விட்டு நாய் மேல விட்டு கீழே வந்து உடச்சு காலை உடச்சு போயிடுவான்.
அப்பா அப்பா குடிச்சிட்டு நாய் மேல ஏற்றுவான். ஆமாங்க, அதனால ஏமா ஏமா இவன் நீ வாழாத அப்படின்னு வீட்டுக்கிட்டாந்து இப்ப நான் வச்சுக்கிறேங்க.
பாதுகாப்புல வச்சுக்கிறியா?
வச்சுக்கிறேங்க.
ஏண்டா என்னமோ நினைச்சிட்டு நான்.
தப்பா நினைக்காதீங்க. இவன் ஒரு குடிகார கண்மாய், மூளை வளர்ச்சி இல்லாதவன்.
மூளை வளர்ச்சி இல்லாத ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், இது எதுவுமே வளரல.
டேய் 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 வடிவேலு மூஞ்சி.
சரி பரவாயில்ல, போகட்டும்.
சைலண்ட்.
கிரிவிரஜம், கிரிவருஷாபுரி.
இதான் கிரிவர்ஷாபுரி.
ஆமாங்க.
கிரிகள் என்றால் மலைகள். இந்த மலைகளே இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது.
ஏய், எத்தனையோ பூரி பார்த்துக்கிறோம், மசாலா பூரி, பானி பூரி, பேல பூரி.
ஆ ஆ
இவர் என்ன பூரி கடையில வச்சிருப்பாரா? கேளு, கண்டாச்சிபுரத்துல.
நான் பூரி கடை வச்சுக்கிறேன், பூரி கடை வச்சுக்கிறேன்.
ஏன் நாடகம் கண்டாச்சிபுரத்துல பூரி கடை வச்சுக்கிறீங்களா?
ஆமா
இது என்ன புதுமையாக கிரி வருஷா பூரி?
ஏங்க முன்னேறத்துல இருந்து பாவம் கஷ்டப்பட்டு சார்.
சரி,
ஐயாக்கு ஒரு பிளேட், தம்பி ஒரு பிளேட், மச்சானுக்கு ஒரு பிளேட் கொடுங்க.
பிளேடு கொடுக்கணும், பிளேடு தான் கொடுக்கணும்.
பிளேட் இல்லை பிளேட் பிளேட்ல கொடுங்க.
ஏய், ஒழிச்சு கட்டுவோம் உங்களை. கிரிவருஷாபுரி மலைகளால் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நாடு இந்த நாடு.
இதான் கிரிவர்ஷாபுரி. நாடு மலைகள்.
நாட்டை சுற்றிலும் மலை, மலையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற காரணத்தினால் கிரிவருஷாபுரி.
கிரிவர்ஷாபுரி.
இந்த கிரிவருஷாபுரி நீதியோடு நேர்மையோடு அரசாட்சி செய்து வருகின்றேனே. என்னுடைய பெயர் பிருகத்ரதன்.
மிருகத்தனன்
பிருகத்ரதன் அல்லது மரகத மன்னன் என்று மரகத மன்னன் என்ற பெயரோடு சீரோடு சிறப்போடு ஆட்சி வருகின்றேன்.
மரகத மன்னன். ஆமாங்க,
இந்நாட்டு மக்களுக்கு ஏதாவது குறை இருக்கின்றதா?
ஒரு குறை என்பதை சொல்ல முடியாதுங்க.
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாது.
என்பதே கிடையாது. ஆமாங்க.
ஆனால் ஒன்று காவலா, ஆனால் ஒன்று காவலா,
ஐயோ
ஏங்க
காவலா, நான் என்னவென்று சொல்லுவேன்? ஏய், எனக்கு திருமணம் கற்பிணி கற்பிணி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைத்தார்கள். அவளுக்கு பல ஆண்டு காலம் ஆகியும் குழந்தை பாக்கியமே கிடையாது. குழந்தை இல்லை என்ற காரணத்தினால் அவளை தங்கை பொற்பிணி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் தர மகனுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள்.
ரெண்டாம் தரமா?
அவருக்கும் திருமண குழந்தை பாக்கியமே கிடையாது. அழுகிற சிந்தனையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இருவரும் அழுது கொண்டே இருக்கின்றார்கள். அவருக்கு ஆறுதல் வார்த்தை தேர்தல் வார்த்தை சொல்வது யாரு? என்னை விட்டா யார் இருக்காங்க?
யாருமே இல்லை.
யாருமே கிடையாது. நான் தான் சென்று அவருக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும்.
ஆமாங்க.
ஆகவே நீங்கள் சென்று என் மனைவி மார்களை கர்ப்பிணி பொற்பிணியை முறையாக அழைத்து வாங்க.